நாவல் பழம் சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. நாவல் பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாகக்கூடிய சத்துக்களும் ஹீமோகுளோபினை அதிகக்கூடிய சத்துக்களும் அவ்வளோ எங்கள் புற்றுநோயே செல்லை அழிக்கக்கூடிய இந்த நாவல் பழங்களை நல்லா கொட்டையை நீக்கி சதைகளை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ், கொஞ்சம் பாதாம் பிசின், ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா கட்டியாக திக்காக நல்லா காய்ச்சி ஆறுன பாலை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளரில் இந்த நாவல் பழத்தை அரைச்ச பேஸ்ட்டை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சப்ஜா சீட்ஸ், கொஞ்சமாக நம்ம பாதாம் பிசின், ஒயிட் சுகர், கடைசியாக நம்ம திக்காக ஆற வச்ச நம்ம பாலையும் நம்ம சேர்த்துக்கோங்க. நல்லா பசும்பாலாம் ரொம்பவும் நல்லது. இப்போ நீங்கள் நல்லா கிண்டி விட்டு நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா கூலிங்காக குடிக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட துவர்த்தன்மை இருக்கவே இருக்காது. நாவல் பழம் பிடிக்காதுன்னு சொல்லவங்க கூட ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சர்க்கரை நோய் மட்டும் குணப்படுத்தாதுங்க, புற்றுநோய் செல்களையே அழிக்கக்கூடிய இந்த நாவல் பழங்களில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கொண்ட இந்த நாவல் பழங்கள் சீசன் முடிய போது கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி ஒரு தடவை நீங்கள் ஜில்லுன்னு குடிச்சு பாருங்கள். வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிஸ் பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.